Taste Daily. Taste the Daily.
Sengai Padmanabhan என்னன்னா பர்சனல் டைம் அது வேற. ஆனா அவர் ஒரு பொன்னில்சன் ரொம்ப முக்கியமான ஒரு கருத்தை சொன்னார். நீங்க என்னவா வேணாலும் இருந்தாலும் ஒரு பொசிஷன் வந்துட்டா அந்த பொசிஷனுக்கு உண்டான பொறுப்போடு நடந்து கொள்ளணும் அப்படின்னு. உண்மையாலுமே இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் அந்த பொறுப்புணர்வோடு நடக்கலையா?
இல்லை, அப்பாஸ் அவர்கள் இந்த சினிமா துறை விமர்சனத்தை வந்து சப்பங்கட்டி பேசுறாரு. அது அவர் பக்கமே அப்படியே அவருடைய சிந்தனைக்கே ஒரு எடுத்துப்போம்.
ம்
இருந்தாலும் கட்சி ஆய்வு, தொகுதி ஆய்வுன்னு சொல்லிட்டு நேரத்தை ஒதுக்குறாரு.
ம்
அது இந்த நேரத்தில் கட்சிக்கு ஒரு தலைவர், ஆட்சிக்கு ஒரு தலைவர் இருந்தால் அது சிறப்பு.
ம் ம்
அகில இந்திய அளவில் இருக்கிற கட்சிகள்லாம் இருக்கிற மாதிரி. ஆனால் இப்போ எடப்பாடி அவர்கள் களத்தில் இருந்து ஆய்வு செய்கிற நேரத்தில் இவர் வந்து இங்கே வந்து தொகுதி ஆய்வு, துறையூருக்கும் திருச்சியில் இருக்க இன்னொரு துறைக்கு தொகுதிக்கும் ஆய்வு நடத்துறாரு.
ம் ம் ம்
இந்த ஆய்வுன்றது கட்சி பணி. கட்சி பணிக்கு கொடுக்குற முக்கியத்துவம் ஆட்சிக்கு கொடுக்கலன்றது தான் எனக்கு வருத்தம்.
ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
அது மட்டும் இல்லாம அவங்க வந்து எந்த மக்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை சார். எதற்கெடுத்தாலும் 4.5 ஆண்டு காலத்துல மடைமாற்றும் அரசியல், பொய் பித்தலாட்ட அரசியல், தில்லுமுழு அரசியல், இது ஒன்னா ரெண்டா லைனா சொல்லிட்டே வரலாம்.
என்ன மடை மாத்துனாங்க சொல்லுங்க. ம்
அதுக்கு முன்னாடி ஒன்று நிறைய சொல்லிட்டே வரலாம் சார்.
ம் ம்
4000 கோடி செலவு பண்ணி 98%, 75%, 50% முடிச்சேன்னு சொல்லி இன்னைக்கு சேகர் பாபு அவர்கள் சொல்றாரு, கோயம்பேட்டில் டிசம்பர் மாசத்துல முடிஞ்சிரும்னு சொல்றாங்க. அப்ப எதை நம்புறது?
ம் ம்
பலர் பல விதமா சொல்லிட்டு இருக்காங்க. நேற்று ஒரு பெண்மணி இதுல விழுந்து இறந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு குழந்தை காஞ்சிபுரத்துல மழை நீர்ல மூழ்கி செத்துருக்கு.
ம் ம்
அது மாதிரி சொல்லிட்டே போகலாம். சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு கேட்டிருக்கு, நாய் பிரச்சனை இருக்கு, மக்கள் திருடர்கள், பாலியல், இதை தான் நம்ம சொல்லிட்டு இருப்போம்.
ம் இன்னும் அஃபிடவிட் அவங்க ஃபில் பண்ண வர. ம் ம்
அத்த சேனல்லையும் தங்கம் விலை எப்படின்றது போல கொலை வழக்கு எப்படி இருக்கு, கற்பழிப்பு வழக்கு எப்படி இருக்கணும், இன்னைக்கு நாய்க்கடியில் எல்லாரும் பாதிப்பை பத்தி சுப்ரீம் கோர்ட் கேள்வி எழுப்பியிருக்கு.
புரியுது புரியுது.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்
இவர் சொன்னாரு 3 மடங்கு பெருகி இருக்கு விவசாயம்னு சொன்னாரு.
ம்
அதெல்லாம் தப்பு. 3.6 லட்சம் கோடி கடந்த வாரம், கடந்த ஆண்டு, இந்த வாட்டி 6 லட்சம் மெட்ரிக் டன் உற்பத்தி ஆயிருக்கு.
ம்
அவ்வளோ வரும்போது முன்னெச்சரிக்கை இருக்கணும் சார். நீங்க போட்டோ ஷூட் சொல்றீங்க, இது வர்றதுக்கு முன்னாடி காலையில ஒரு ஷூட்டு, மாலை மலர்ல தமிழ் முரசுல ஒரு ஷூட் போடுறாங்க, தினகரன்ல ஒரு ஷூட் போடுறாங்க, தேதியில மாறி மாறி.
ம் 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 ம்
அடையார் முகத்துவாரத்தை 12 JCB வச்சு புரொக்லின் வச்சு போர்க்கால அடிப்படையில் நடக்குது.
ம்
எதுக்கு போர்க்கால அடிப்படையில் நடக்கணும்? மழை வரும் தெரியாதா? செப்டம்பர் அக்டோபர் அடுத்த மாசம் வருதுன்னு குழந்தை கூட இப்ப சொல்லிடுமே.
ம் ம் ஓ, முன்னாடியே ஏன் செய்யல?
மழைக்கால பருவமழை எப்போன்னு முன்னாடியே அதை செய்யாம அது நீங்க ஒரு எப்படி இருக்கும் அந்த பணி?
புரியுது புரியுது.
உங்களுடைய திட்டமே நிர்வாக சீர்கேட்டுடைய உச்சகட்டம்.
இல்ல, ஆனா அப்பாஸ் ஒரு விஷயத்த சொல்றாரு. இப்ப நீங்க போறீங்க, ஆய்வு பண்றீங்க, அந்த போட்டோ இன்னைக்கு சோசியல் மீடியா வளர்ந்துருச்சுன்னு எல்லாம் எடுத்து போட்டா எல்லாத்தையும் நீங்க போட்டோ ஷூட்னு சொன்னா நாங்க என்ன பண்றது?
நீங்க போட்டோ ஷூட் இல்ல சார், நீங்க அதை நாங்க பெருமையாவே நினைக்கிறோம்.
ம்
மக்களுக்கு நீங்க செய்யற பணி சொல்றதுல தவறு இல்லை.
ம்
ஆனால் செய்யப்படுகின்ற காலம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்
நாளைக்கு இன்னைக்கு மழை வருது, இன்னைக்கு மழை பெஞ்சிட்டு இருக்குன்னா இன்னைக்கு போய் ஜேசிபி புல்டோசர் வச்சிருந்தா அது வந்து ஒரு சோதனை. அது தயவு செஞ்சு செய்யக்கூடாது.
ம் ம்
அவங்க ஏன் போக மாட்டேன்றாங்கன்னா மிகப்பெரிய அளவுல எதிர்ப்பு இருக்கு அவங்களுக்கு.
ம் மக்கள் மத்தியில எதிர்ப்பு இருக்கா திமுகவுக்கா?
லாரியில மக்கள் மத்தியில் அந்த பெண்மணி திமுகவுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு.
எதனால?
உதாரணத்துக்கு சொல்றேன், நெல் கொள்முதல் காலதாமதமாகும், என்னால் எடுக்க முடியாதனால தான் அந்த பெண்மணி 5 ஏக்கர் நெல் எடுத்துட்டு போல அதை நீங்க கொச்சப்படுத்தி பேசுறீங்க.
ம் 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 ம்
அதுக்கு 2026 தீபாவளி வந்து என்னாச்சு, கண்ணீர் தீபாவளியா மாறிச்சு.
ம்
பொங்கல் கண்ணீர் தீபாவளியா மாறிச்சுன்னா 2026 தேர்தல் கண்ணீர் தேர்தலா மாறிடும்ன்றதை மக்கள் மனதில் கொண்டு செயல்படணும். அந்த அத்தகைய அவதூறெல்லாம் ஏற்க முடியாது.
ம் ம்
அவங்க என்ன சொல்றாங்க, எடுக்க இடம் இல்லை முடிக்கிறோம்னு சொல்றாங்க. ஆனா ஏன் எடுக்கல? எடுத்த வண்டி லாரியில ஏத்திட்டு போய் அறுவடை செய்து இறக்க முடியாம 7 நாள் 8 நாள் லாரியிலே இருந்து அந்த வாடகை இல்லாம அந்த லாரி தொழிலாளிக்கும் வாழ்க்கையும் போது அது மட்டும் விவசாயம் மட்டும் பாதிக்கிறதை பத்தி பேசுறோம்.
ம் ம் ம்
அவன் 7 நாள் ஒரு லாரி கட்டலன்னா அவன் வண்டி சீஸ் ஆயிடும் சார். ஒரு மாசத்துல பாதிப்புனா 6 வருஷத்துக்கு 6 மாசத்துக்கு பாதிக்கும், 6 மாசம் பாதிச்சா ஒரு வருஷம் பாதிக்கும். முளைச்சிருச்சு, ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றது எப்படி ஏற்க முடியும்?
புரியுது புரியுது. அதான் சொல்றாரு, துணை முதலமைச்சர் போனா பத்தாதா, அமைச்சர் போயிட்டாரே, சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அமைச்சர், அப்புறம் என்ன உங்களுக்கு கேக்குறாரு.
துணை முதலமைச்சர் ஏற்கிறோம், மறுக்கல.
ம் ம் ம்
அவர் கேட்கிறாரு, அவர் வந்து மக்கள் பிரதிநிதியான நிச்சயமாக ஒரு பிரதிநிதி தான். ஆனா யாருடைய பிரதிநிதி?
ம்
அவனுடைய மகன் என்ற ஒற்றை காரணத்துல துணை பிரதமர்.
ஆனாலும் இன்னைக்கு வந்து துணை முதலமைச்சர் சார், அது பொசிஷன்.
அவருக்கு
இப்ப நீங்க முதலமைச்சர் சொல்றீங்களா, பொசிஷன் ஒண்ணு இருக்கு அப்படின்னு.
இருக்க அனுபவம் விளையாட்டுத்துறைன்னு சொன்னீங்க, ஏற்கிறேன்.
ஆ
ஆனா விவசாயம்ன்றது ஜிடிபி வரலையா, ஜிடிபி ஒப்பிடு, ஜிடிபி அல்லாத தாண்டி ஒரு மனித உயிரோட வாழணும்னா அதுக்கு மெயின் உணவு.
ம் சுருக்கமா. ம் ம்
அத்தகைய உணவை தரும் விவசாயிகளுடைய பிரச்சனைக்கு இரும்புகரம் கொண்டு இவர் உடனடி 15 சகோதரர் கேட்டார், 12 மணி நேரத்தில் ஒட்டுமொத்த திமுக போய் இறங்கிச்சுல்ல, எதை மறைக்க எதை, அது சிபிஐ வந்தாச்சு, இதோ வெளியில தண்டவாளம் வெளியில வந்துரும், பார்ப்போம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம் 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 புரியுது புரியுது புரியுது
இருந்தாலும் விவசாயிகளை பத்தி நீங்கள் பெரிய அளவில் நீங்கள் முக்கியத்துவம் தந்தே ஆகணும். அப்படி நீங்க தரலன்னா மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு அதிமுக எப்பவுமே சார்.
புரியுது. ம் ம் சுருக்கம்.
விவசாயிகள் வந்து துணையாக தான் நிற்பாங்க.
ம்
மீண்டும் மீண்டும் பதிவு செய்யறேன், கடந்த காலத்தில் நீங்க தோத்தது, அதிமுக தோத்தது 3%.
ம்
அதற்கு ஒற்றை காரணம் நீட் தேர்வு ரத்து, கல்வி கடன்.
ம்
இந்த 20% வந்ததுனாலதான் சிறுபான்மை சிறுபான்மை சிறுபான்மைன்னே போறாங்க. இன்னைக்கு கூட வாக்கு திருட்டு.
புரியுது புரியுது. அந்த தேர்தல்ல என்ன மாதிரியான இம்பாக்ட் எல்லாம் இதனால ஏற்பட போகுது, ஏன் மக்களை சந்திக்கிறதுக்கு திமுக ஆட்சியாளர்கள் ஏன் போலன்னு இன்னும் விரிவாக விவாதிக்கலாம்.
மாற்று கட்சிகள்லாம் விமர்சனத்தை தாண்டி சொந்த கட்சிக்காரரு மின்சாரம் 8000 ரூபாய் பில் வந்திருக்குன்னு கிருஷ்ணானு மண்ணெண்ணை போட்டு கொளுத்திட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
திட்டக்குடியில இதில் கடலூரில் தன்னுடைய சொந்த தலைவியே 18 கவுன்சிலர்கள் தோற்கடிக்கிறது இங்கே மட்டும் இல்லை, மதுரை மேயர் ராஜினாமா பண்ண உள்ளாட்சி தேர்தல் எங்கே பார்த்தாலும் 90 விழுக்காடு, தயவு செஞ்சு இதை உணருங்க, 90 விழுக்காடு அவங்க கட்சிகளே எதிர்த்து போராடுகின்ற அளவுக்கு ஒரு மோசமான நிலை.
ம் ம்
விவசாயிகளுக்கு நிச்சயம் இழப்பீடு தர வேண்டும் என்பது மிகப்பெரிய கோரிக்கை.
புரியுது.
சகோதரர் சொன்னார் 500 பேர் தற்கொலைன்னு, அது ஒரு சின்ன திருத்தம், அவர் சொல்றது கரெக்டு.
ம்
2 வருஷத்துல 1968 பேர் விவசாயி தற்கொலை.
ம்
அதுக்கு இவங்க கொடுத்த காரணம் என்ன தெரியுங்களா? அந்த 5 ஏக்கர் அந்த பெண்மணி கொடுத்த மாதிரி அவங்க தற்கொலை வந்து சொந்தக்காரர் தற்கொலை, விவசாயிகள் தற்கொலைன்னு சொல்கின்ற அளவுக்கு ஒரு மோசமான ஒரு இது.
ம் புரியுது புரியுது. இவ்வளவு வேதனைகளை பட்டுக்கிட்டு இருக்கிற விவசாயிகளை கண்டுக்காம ரொம்ப சுருக்கம், ரொம்ப சுருக்கம்.
ஒரே ஒரு ரொம்ப இல்லை, திமுக மட்டும் போய் படம் பார்ப்பது, முதலமைச்சர் படம் பார்ப்பது, துணை முதலமைச்சர் படம் பார்ப்பதை தாண்டி இப்போது கூட்டணி கட்சி தலைவர்களையும் அங்கே ஒண்டி வச்சுட்டாங்க சார்.
ம்
நீங்களும் வெளியே பேசக்கூடாது, போனால் நீங்கள் ஏதாவது தண்ணி திறந்து விட பொதுப்பணித்துறையில் பிரச்சனைன்னு பேசுறீங்க, இப்படி நிறைய விமர்சனங்கள் வருதுன்னு இந்த
ம் புரியுது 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 புரியுது
பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துல போய் கட்டுமான பணிக்கு கொடுத்துருக்காங்க
அளவுக்கு போயிருக்கு.
புரியுது புரியுது.
சார்.
இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கக்கூடிய சூழல்ல திமுகவுடைய இது மாதிரியான நடவடிக்கைகள் கேள்விக்குள்ளாயிருக்கு, விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு.
இல்ல ஒரே ஒரு அரை நொடி சார், 3 மாசத்துக்கு தேவையான அரிசியை மக்களிடம் கொடுத்துருக்க ரேஷன் கடை மூலியமா நாங்க அதை கொடுத்துருந்தா கூட செய்யல.
ஏன் அதெல்லாம் செய்யல அப்படிங்கிறதும் இந்த கேள்வியாகவே நிகழ்ச்சி மூலமாக வைக்கலாம். கருத்துக்களை பிறந்த கருத்துரையாளர்களுக்கு மிக்க நன்றி.